அல்லாஹ்வை புகழ்ந்து இந்த எமது பண்டாரப்பத்தான பகுதி நேர ஹிஃபுல் மத்ரஸா மாணவிகளுக்கான எங்களுடைய பகுதி நேர ஹிஃபுல் மத்ரஸாவுக்கு தொடர்ந்தேர்ச்சியாக வருகை தந்த மாணவிகளின் அந்த வருகையை நாங்கள் கணக்கிட்டு அவர்களுக்கான பணப்பரிசில்களை வழங்குவதற்காக வேண்டி இந்த நிகழ்வை தற்போது எமது மஸ்ஜிது தக்வா பண்டாரப்பத்தான ஜும்மா பள்ளி வாசலில் நாங்கள் அல்லாஹுடைய கிருபையினால் ஆரம்பம் செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த மாணவிகளே, உங்களுடைய இந்த இளமையான பருவத்திலே மிக சிறப்பான முறையில் அல் குர்ஆனை மனனம் விடுவதென்பது நீங்கள் பெற்றுக்கொண்ட மிக பெரும் பாக்கியம். உங்களுடைய மனன சக்தி, உங்களுடைய கல்வி கற்கும் திறன், ஏனைய ஒழுக்க விழுமியங்கள் மேலோங்குவதற்கு இந்த மார்க்க கல்வி இன்றியமையாத ஒன்று என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்பது பல்வேறுபட்ட எங்களுடைய இந்த நிகழ்வுகளில் நீங்கள் அதிகமாக படிப்பு படிப்பினை பெற்றிருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். எனவே உங்களோடு இருக்கக்கூடிய நண்பிகளையும் மிக விரைவாக இன்ஷா அல்லாஹ் புதிய மாணவிகளையும் இந்த ஹிஃபுல் மதரசாவுக்கு எமது ஹிஃபுல் மதரசா நிர்வாகம் சேர்ப்பதற்கு காத்திருக்கின்றது. அந்த மாணவிகளையும் எமது பள்ளிவாசலோடு நீங்கள் தொடர்புபடுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே இன்றைய இந்த சிறப்பான நேரத்திலே உங்களுக்கு மதரசாவுக்கு வருகை தந்த, மதரசாவுக்கு தொடர்ந்தேர்ச்சியாக வருகை தந்த மாணவிகளுடைய பெயர்களை நான் வாசிப்பேன். அந்த மாணவிகள் இந்த இடத்திற்கு வந்து இந்த பணப்பரிசினை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். ஏஹெச் ஹப்சா, ஏஹெச் ஹப்சா என்ற மாணவியை அழைக்கின்றோம். இந்த மாணவிக்கான இந்த பரிசினை எமது ஹிஃபுல் மதரசாவின் தலைவர் சகோதரர் எச் எல் நுஃமான் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அவரையும் நான் அன்போடு அழைக்கின்றேன் இந்த இடத்திற்கு இந்த பரிசிலை வழங்கி வைப்பதற்காக வேண்டி. ஏஹெச் ஹப்சா.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர். M F F Zahra, M F F Zahra. I F அல்லாஹு அக்பர். I F Ishada, I F Ishada. அல்லாஹு அக்பர். ஜஸாக்கல்லாஹ் ஹைர சொல்லுங்க. M B F Faslina, M B F Faslina.
அல்லாஹு அக்பர். ஆம், எங்களுடைய ஹிப்ழ் மதரசாவின் தலைவர் எச் எல் நுஃமான் அவருக்கு மனமார்ந்த நன்றிகள். ஜசாக்கல்லாஹ் ஹைரா. தொடர்ந்து பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக வேண்டி எங்களுடைய எங்களுடைய கெக்கிரா கல்வி வலயத்தின் ஆசிரியர் மத்திய நிலையத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆசிரியர் அஷ்ரஃப் அலி அவர்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். என் ஹயாம் ஷஸ்மின். அல்லாஹு அக்பர். M S F Hima. M S F Hima. அல்லாஹு அக்பர். எம் ஜர்கா. அல்லாஹு அக்பர். என்ஐ சஹதியா. அல்லாஹு அக்பர். ஆம், எங்களுடைய ஆசிரியர் அஷ்ரஃப் அலி அவருக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். ஜசாக் அல்லாஹ் ஹைரா. தொடர்ந்து சகோதரர் தாரிக் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். A F Sumaiya. A F Sumaiya. A F Sumaiya. A F Azha. அல்லாஹு அக்பர். You Rizma Fathima. அல்லாஹு அக்பர். என் எஃப் ஹசீனா. அல்லாஹு அக்பர். அடுத்து எமது பள்ளிவாசல் இமாம் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். I F Sahna. அல்லாஹு அக்பர். M M F Zainab. அல்லாஹு அக்பர். B F Fasmina. B F Fasmina.
அல்லாஹு அக்பர். S F Suja. அல்லாஹு அக்பர். R F Rahmania. S D F Rana. அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர். ஆம், எங்களுடைய இந்த பரிசளிப்பு நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. எனவே உங்களுடைய வருகை எமது ஹிப்ழ் மத்ரஸாவுக்கு உங்களுடைய வருகையில்தான் இந்த மத்ரஸாவின் வெற்றி தங்கியிருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிக சிறப்பான முறையிலே மனனமிட்டு மிக சிறப்பான முறையில் அதனை நீங்கள் அடிக்கடி ஓதி வர வேண்டும். அல் குர்ஆன் எந்த அளவுக்கு எங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு மிக சிறப்பு இருக்கின்றது என்பதை இஸ்லாம் பல்வேறுபட்ட செய்திகள் நமக்கு சுட்டி காட்டி கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த மாணவிகளே, உங்களுக்கு நாங்கள் ஒரு சிறிய பாடத்திட்டம் ஒன்றையும் போட்டிருக்கின்றோம். அந்த பாடத்திட்டமும் உங்களுக்கு கிழமையில் இரண்டு முறை உங்களுடைய இந்த அகீதா, ஹதீஸ், அதே போன்று ஏனைய அன்றாட துவாக்கள், தொழுகை விடயத்திலே நாம் விடுகின்ற தவறுகள், தயம்மும் செய்கின்ற முறை, உழு செய்கின்ற முறை, தொழுகையில் ஓதக்கூடிய துவாக்கள், அன்றாடம் நாம் எங்களுடைய வாழ்க்கையிலே ஓதக்கூடிய துவாக்கள், இது போன்ற அந்த செய்திகளை எல்லாம் அழகிய முறையிலே பாடத்திட்டமாக எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பாடத்திட்டத்தையும் மிக விரைவாக எங்களுடைய ஹிப்ழ் மத்ரஸா தலைவர் எச் எல் நோமான் அவர்களுடைய அந்த வழிகாட்டலின் கீழ் அந்த பாடத்திட்டமும் நிச்சயமாக எமது ஹிப்ழ் மத்ரஸா நிர்வாகிகள் மூலமாக எங்களுடைய பள்ளிவாசலில் நடைபெறும் என்கின்ற நல்ல செய்தியையும் கூறிக்கொண்டு இந்த சிறப்பான நேரத்திலே எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த ஆசிரியர் அஷ்ரப் அலி அவர்களுக்கும், எங்களுடைய சகோதரர் தாரிக் அவர்களுக்கும், ஏனைய எங்களுடைய ஹிப்ழ் மத்ரஸாவிலே ஆசிரியர்களாக கடமையாற்றும் மூன்று ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், நான்கு பேர். அந்த நான்கு பேருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய சேவையை நாம் முழுமையாக பெற்று இந்த இளம் சிறார்களாகிய உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று இந்த மஸ்ஜிதிலே இருந்து நான் பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்வை இத்தோடு முடித்து விடைபெறுகின்றோம். வ ஆஹிர் ஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சுபஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.